முதலுதவி பயிற்சிகளை நிறைவு செய்த மீராபாலிகா மகா வித்தியாலய மாணவிகளுக்கு சான்றிதழ்கள் வழங்கி வைப்பு.
ஸ்கை தமிழின் செய்தி அறிக்கை.
சென்ட் ஜோன் ஆம்புலன்ஸ் முதலுதவி பயிற்சிகளை பூர்த்தி செய்த காத்தான்குடி மீராபாலிகா மகா வித்தியாலய தேசிய பாடசாலை மாணவிகளுக்கு சான்றிதழ் வழங்கும் நிகழ்வு இன்று புதன்கிழமை பாடசாலை கேட்போர் கூடத்தில் நடைபெற்றது. பாடசாலையின் அதிபர் அஷேக் UL Mansoor தலைமையில் இடம்பெற்ற நிகழ்வில் மட்டக்களப்பு மத்திய கல்வி வலயத்தின் வலய கல்வி பணிப்பாளர் MM ஜவாத் பிரதம அதிதியாக கலந்து கொண்டதுடன் பிரதி கல்வி பணிப்பாளர் MHM Ramesh மற்றும் பிரதி கல்வி பணிப்பாளர் TMS Ahmed, வலய கல்வி பணிமனை திட்டமிடல் கல்வி பணிப்பாளர் AGM Hakeem, Kattankudy police நிலைய பொறுப்பதிகாரி RMIP Ratnayake, Saint John ambulance ஆணையாளர் SLHM Inamullah, வைத்தியர் திருமதி அலிமா ரஹ்மான், சென்ட் ஜோன் ஆம்புலன்ஸ் உதவி மாவட்ட ஆணையாளர் NMM Faiz ஆகியோர் சிறப்பு அதிதிகளாக கலந்து கொண்டிருந்தனர். இதன்போது சென்ட் ஜோன் ஆம்புலன்ஸ் முதலுதவி பயிற்சிகளை பூர்த்தி செய்த 180 மாணவிகளுக்கு சான்றிதழ் வழங்கி வைக்கப்பட்டதுடன் மாணவர்களின் கலை நிகழ்வுகளும் இடம்பெற்றமை குறிப்பிடத்தக்கது.
கட்டடத் துறையில் ஒரு புதுமை புரட்சியை வழங்குகின்றது நெஸ்ட் இன்டர்நேஷனல் பிரைவேட் லிமிடெட். உங்கள் திருப்தி எங்கள் அடைவு.